புதன்கிழமை என்றாலே ருணம் தீர்க்கும் நாள். கடனை கரைக்க இந்த நாளில் பைரவர் வழிபாடு செய்வது அத்தனை சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். வளர்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்யும் போது நமக்கு மன தைரியம் அதிகரிக்கும். கடன் சுமையிலிருந்து எப்படியாவது வெளிவந்து விடலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை பிறக்கும். மன தைரியமும் நம்பிக்கையுமே நம்மை பிரச்சனையிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கான முதல் விஷயம். புதன்கிழமை மாலை வீட்டு பக்கத்தில் இருக்கும் பைரவர் சன்னிதானத்திற்கு சென்று அங்கு இருக்கும் பைரவருக்கு இரண்டு மண் அகல் விளக்குகளில் மிளகு தீபம் கட்டாயம் போட வேண்டும். நிற சதுர வடிவில் இருக்கும் காட்டன் துணியில் இருபத்தி ஏழு மிளகு வைத்து முடிச்சு போட்டு அந்த மண் அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கோவிலில் சிறிது நேரம் அமர்ந்து கடன் சுமையை தீர்த்து வைக்க வழிகாட்டு கால பைரவா என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து வீடு திரும்பவும். ரக்த ஜுவால ஜடாதரம் சீவிமலம் ரக்தாங்க தேஜோமயம் திருதுவசூல கபால பாசடமருத லோக்ஷய ரசாதாரம் நிர்வாணம் கனவாகனம் திரிநயனம் ஆனந்த கோலாகலம் வந்தே சர்வ பிரசாநாத வடுகம் சேஸ்திரஷய பால பைரவம். ஸ்லோகத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி நாம் வழிபட்டோம் என்றால் நாம் வேண்டியவை அனைத்தும் அடுத்த அஷ்டமிக்குள் உங்களுக்கு கிடைத்துவிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye from Sakthi Siva.